ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.
சார், நான்காம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் என்பது நிறைவடைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு என்பது நாளை நடைபெற இருக்கு. நம்ம எல்லா ஒவ்வொரு கட்ட பிரச்சாரம் குறித்தும் நம்ம பேசிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோம். இந்த நிலையில நான்காம் கட்ட பிரச்சாரம் குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்? இந்த நான்காம் கட்டம் எப்படி இருந்தது?
எந்த அளவுக்கு கீழே போக முடியுமோ பண்பு இழந்து அந்த அளவுக்கு கீழே போறதுன்னு பாஜக தீர்மானம் பண்ணியிருக்கு. இவங்க வந்து ஜென்டில்மேன் ஹிட்டே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி கீழே போல.
ம்.
ஆனால் பாஜக வந்து ரொம்ப ரொம்ப கீழே போறாங்க அப்படிங்கிறது நிஜம்தான். அதுக்கப்புறம் உண்மையான அச்சம் எனக்கு இந்த பாஜகவை விட இந்த தேர்தல் ஆணையர்கள் மேலதான் இருக்கு.
ம். ஆ, ஒவ்வொரு கட்ட
முடிஞ்சது. ஒரு வழியா நாலாவது நாலாவது கட்ட பிரச்சாரம் ஒரு எப்படா இந்த ஏழு கட்டம் முடியுங்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். எத்தனை நாளைக்கு தான் இந்த பொய்களை எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு.
ம். ம். நீங்க எத்தனை காலத்துக்கு இந்த பொய்களை கேட்பதுன்னு சொன்னீங்க சார். ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு விஷயங்கள் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு. ஆ, பாகிஸ்தான் வரைக்கும் போனாங்க. இப்போ அதானி அம்பானியும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. அப்ப நான்காம் கட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கட்டத்திலையும் இந்த காட்சிகள் என்பது மாறிக்கிட்டே இருக்கு. அப்போ யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஓரளவு ப்ரிடிக்ஷன் வரைக்கும் மக்கள் போறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்? ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் ஒவ்வொரு வாய்ஸ் மாறி.
இல்ல, இதுல இவங்க இவங்களுக்கு சமமா கொளுத்தி விடுறதுக்கு சரியான ஆள் வந்து இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் தாங்க. அதனாலதான் அவரை வெளியில விடாம வச்சிருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்த உடனே கொளுத்தி போட்டார். இதெல்லாம் இவர் இருக்க மாட்டாருங்க, இவருக்கு சீக்கிரமா எழுபத்தஞ்சு வயசாயிரும், அதுக்கப்புறம் அமித்ஷா தான் சொல்லிட்டு போயிட்டாரு.
ம்.
உடனே அமித்ஷா பதறி போய் ஐயோ ஐயோ அப்படி இல்லைங்க, அவர் தாங்க கண்டினியூ பண்ணுவாரு அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து யார் அமித்ஷாவா இவரா நரேந்திர மோடியான்னு கேட்டா, இந்த பிஜேபி சம்ம சார்புடைய பிஜேபிக்காரங்க இதுக்கு நம்ம சேனலுக்கு வர்றவங்க எல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் வந்து தேர்தலுக்கு அப்புறம் தீர்மானமாகும். அப்ப இவங்களே இப்ப தீர்மானிச்சிட்டாங்க, அவர் வரமாட்டாரு, தேர்தலுக்கு அப்புறம் தான் தீர்மானிப்போம்னு. இது மாதிரி எல்லா குழப்பங்களையும் அவருடைய ஒரு சென்டென்ஸ் கிளப்பி விட்டுருச்சு.
ம்.
அதனால இவரை மாதிரி கிளப்பி விடக்கூடிய ஆளு அரவிந்த் கெஜ்ரிவால் தாங்கிற பயம் அவங்களுக்கு இருக்கிறதுனால தான் அவரை வெளியில வர விடாம வச்சிருந்திருக்கு.
அந்த செய்தி தான் சார் அடுத்ததாக வச்சிருந்தோம். அவர் பேசும்போது ஒரே நாள்ல ரியாக்ஷன் வந்திருக்கு அமித்ஷா அவர்கிட்ட இருந்து. இந்த மாதிரி உங்களுடைய பைலால வந்து இப்படிதான் இருக்குது, எழுபத்தி ஐந்து வயதுக்கு மேல இருக்கக்கூடாது அப்படின்னு. செப்டம்பரோட பிரதமர் மோடிக்கு அந்த வயது என்பது பூர்த்தி ஆகுது, அதனால நீங்க ஓட்டு கேட்கறது எல்லாமே அமித்ஷாக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அவருடைய இந்த அட்டாக் அப்படிங்கிறது கிரவுண்ட்ல எப்படி சார் எடுபடும்?
அதாவது கிரவுண்ட் வந்து பிஜேபியுடைய நம்பகத்தன்மை அழியும். இப்ப இவங்க என்ன சொல்றாரு அமித்ஷா, அப்படி இல்லை அப்படி இல்லை ரூல்ஸ் கிடையாதுங்கிறாரு. ரூல்ஸ் இல்லைன்னா ஏன் பேசுனீங்க? அப்போ உங்களுக்கு தேவையில்லாதவங்களே கழிச்சு விடுறதுக்கு அதை பயன்படுத்திக்கிட்டீங்களா அப்படின்னு அடுத்து பேச்சு வரும். அதனால இது ஆமா நாங்க எங்களுடைய அது ஒரு ஒருத்தர் நேற்று விவாதத்துல வந்து சொன்னாரு, என்னுடைய நண்பர் நல்லது ரொம்ப திறமையா பேசுவார், ரவி வந்து சொன்னாரு, அது விதிமுறை இல்லை நடைமுறைன்னாரு.
ம்.
சரி, விதிமுறையோ நடைமுறையோ, நீங்க ஒரு நடைமுறையை கொண்டு வந்தீங்க.
<laughs>
இன்னைக்கு அந்த நடைமுறையை நீங்க பின்பற்ற மாட்டீங்கன்னா அப்போ உங்க நடைமுறைக்கு அர்த்தமே இல்லாம போயிருது. இது எப்படின்னா, நான் நேற்று விவாதத்துல சொன்னேன், ஒரு லாயர் வந்து ப்ராசிக்யூஷன் லாயர் வந்து டிஃபென்ஸ் அக்யூஸ்ட வந்து கேட்டாராம், என்ன இப்ப எல்லாம் நீங்க உங்க பொண்டாட்டி அடிக்கிறதை விட்டுட்டீங்களான்னு கேட்டாராம்.
ம்.
இதுக்கு ஆமான்னு பதில் சொன்னாலும் ஆபத்து, ஆமான்னு சொன்னா இது வரைக்கும் அடிச்சேன்னு அர்த்தம், இல்லைன்னு சொன்னாலும் ஆபத்து, ஆமா இப்பயும் அடிக்க போறேன்னு அர்த்தம். இது மாதிரிப்பட்ட தர்ம சங்கடமான கேள்வி மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து கேள்வி கேட்டார். இப்ப இவங்க இல்ல அவர் கண்டினியூ பண்ணுவார்னு சொன்னா நீங்க உங்களுடைய நடைமுறையை பத்தி கவலைப்படுறது இல்லை, சும்மா.
ம். <coughs>
இவர் அமித்ஷா பாஷையில் சொல்றதுன்னா இதெல்லாம் ஒரு ஜும்லா அப்படின்னு அர்த்தமாகுது.
ம்.
இல்ல இல்ல எங்க நடைமுறைப்படி அவர் வந்து நாங்க நீக்கிடுவோம் அப்படின்னு சொன்னா அப்ப எதுக்கு அவர் முன்னாடி நிப்பாட்டி இந்த தேர்தல் நடத்துறீங்க அப்படிங்கிற கேள்வி வருது. ஆக எப்படி பதில் சொன்னாலும் இது பிஜேபிக்கு தர்ம சங்கடம். இது மக்கள் கீழே போய் சேரும். இந்த மாதிரிப்பட்ட வினாக்கள் அடித்தட்டு மக்களிடம் போய் சேரும்.
ம்.
அதுதான் அவங்களுடைய அச்சம்.
ம். மோடி மோடின்னு முன்னிறுத்துறாங்க. ஆனா அந்த மோடியே கிடையாது அப்படின்னு மாரியான அட்டாக்க இவர் குடுத்திருக்கிறாரு. அமித்ஷா அவர்களும் இதுக்கு மறுப்பு சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காரு சார்.
ம், ம், ம்.
எங்களுடைய பைலால அப்படிலாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாரு சார்.
என்னங்க அப்படி இல்லை, எத்தனை பேர் எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல பணிபட கூடாதுன்னு சொல்லிட்டு விலக்கி விட்டாங்க. அது வரிசையா சொன்னா அது அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, இல்லை அப்படி ரூல் கிடையாது, விதி கிடையாது, அது ஒரு நடைமுறை அப்படிங்கிறாங்க.
ம்.
நடைமுறைனா என்ன, எல்லாருக்கும் தானே அது பொருந்தும்.
இன்னொன்னு அ கெஜ்ரிவால் அவர்களுடைய பேச்சுல இன்னும் கவனிக்க வேண்டியதாக இருந்தது. அ எப்படி அ பல திட்டங்கள் எல்லாம் ஒரே மாரி இருக்கணும்னு சொல்றாங்களோ, அதே மாரி ஒரே நாடு, ஒரே தலைவர்ன்னு இவங்க முன்னிறுத்துறாங்க. பல த எல்லா தலைவர்களையும் அழிக்க நினைக்கிறார்கள்ன்னு குற்றச்சாட்ட வச்சிருக்கிறாரு. அ பாஜகவிற்கு பிரதான எதிர்க்கட்சியா காங்கிரஸ் இருந்தாலும், மற்ற மற்ற சின்ன சின்ன கட்சி ஆம் ஆத்மிலாம் நாங்க சின்ன கட்சி இருந்தாலும் எங்கள எல்லாம் அழிப்பதற்கு முயற்சி எடுக்கிறார்கள்லாம் குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய இந்த குற்றச்சாட்டை எப்படி பார்க்கிறீங்க? சின்ன கட்சியா இருந்தாலும் பாஜகவிற்கு மாற்றா எதுவும் இருக்கக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரா?
அதாவதுங்க, யானையா இருந்தா கூட அது சைவ பிராணி, அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. குளவியா இருந்தா அவ்வளவு சின்னதா இருந்தா கூட கொட்டும், அதை பத்தி கவலைப்படணும் அப்படித்தான் அவங்க நினைக்கிறாங்க. இவரையெல்லாம் பார்த்து அப்படித்தான் நினைக்கிறாங்க.
ஆ அவர் இதை ஒட்டி ஒரு விம கூடுதலா ஒண்ணு சொன்னது, ஒருவேளை பாஜக மக்களவை தேர்தல்ல ஜெயிச்சு வந்துருச்சு அப்படின்னா, பல மாநிலங்கள்ல இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய முதல்வர் மு க ஸ்டாலின் ஆகட்டும், மம்தா பானர்ஜி ஆகட்டும், பினராயி விஜயன் ஆகட்டும், எல்லாருமே சிறைக்கு போயிருவாங்க. ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி நாடு போயிரும். சர்வாதிகார முயற்சி யார் எடுத்தாலும் மக்கள் வேரோடு பிடுங்கி அவர்களை எறிவார்கள்னு குறிப்பிட்டிருக்காரு. சர்வாதிகாரம் என்பது அதீதமான வார்த்தையா தெரியலையா? நீங்க எப்படி பார்க்கிறீங்க சார்?
இல்ல, இப்ப எமர்ஜென்சியை அமல்படுத்தாம ஒரு எமர்ஜென்சி ஆட்சியை தானுங்க நடத்துறாங்க. இப்ப இவங்க வந்து எல்லாருக்கும் சமமாக இது அதிகார பரவீடு பங்கீடு பங்கீடு இருக்க வேண்டும், பொருளாதார பங்கீடு இருக்க வேண்டும்ங்கிற அளவுல காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை இருந்தது.
ம்.
அதுக்கு இவங்க சொன்ன பதில் என்ன?
ம்.
இவர் வந்து என்ன சொன்னாரு? இந்த மாதிரி அர்பன் நக்சலைட்ஸ் பேசுற பேச்செல்லாம் ஆபத்தானது, மத்த எல்லாத்தையும் விட்டுருங்க, இப்படி பேசுனா ஒருத்தர் அர்பன் நக்சலைட்டா?
ம்.
ம்.
அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? நான் எங்களுடைய கருத்துக்களோட நீங்க வந்து ஒத்து போகலன்னா உங்களை நாங்க நக்சலைட்னு சொல்லிடுவோம். நக்சலைட்டு தீவிரவாதின்னு சொல்லிட்டா தான் போதும்ல, உள்ள வச்சிடலாம்ல. அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்ன மாதிரி மம்தா பானர்ஜியோ ஸ்டாலினையோ பினராயி விஜயோன்னா உள்ள வைப்பாங்களா இல்லையா எனக்கு தெரியாது.
ம்.
ஆனால் அந்த அரசுகளுக்கு நிச்சயமா தொந்தரவு கொடுப்பாங்க.
ம்.
சாதாரண தொந்தரவு, இப்ப இருக்க தொந்தரவு இதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிற மாதிரியே தொந்தரவு கொடுப்பாங்க.
ம். ஆ. அடுத்த செய்தியாக சார், மோடி அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம் ஒடிசால அவர் பேசியிருக்கிறாரு. இந்த முறை ஐம்பது இடங்களை கூட காங்கிரஸ் தாண்டாது. அ ராகுல் காந்தி வந்து அவர் வயசை விட கம்மியான சீட்டை தான் இந்த முறை ஜெயிப்பார்னு குறிப்பிட்டிருக்காரு. திரும்பவும் அவர் நானூறு இடங்களை பாஜக வெல்லும்னு திரும்ப அந்த டோனை பேச பேசுறாரு. இந்த கூட்டத்திலையும் பேசியிருக்கிறாரு. தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஒண்ணு காங்கிரஸ் ஐம்பது கீழே வந்துரும், நாங்க நானூறுக்கு மேல வந்துருவோம் அப்படிங்கிறத. அவர் இந்த தொடர்ச்சியான இந்த பிரச்சாரம் அ கள நிலவரம் என்னவாக இருக்கு? நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
கலைஞரும் நானூறு அவங்க வாங்குற மாதிரி இல்லை, இவங்க ஐம்பது கீழே போவாங்கங்கிற மாதிரி இல்லை. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தேர்தல் துவங்கிய பொழுது இருந்த அந்த அளவு கடந்த தன்னம்பிக்கை இன்னைக்கு பிஜேபிக்கு கிடையாது.
ம். ம்.
தங்களுடைய சாதனைகளை பற்றி பேசி ஓட்டு வாங்க முடியும் என்ற நம்பிக்கை கிடையாது. அதனாலதான் காங்கிரஸை பத்தி இல்லாதும் பொல்லாதும் பேச, காங்கிரஸுடைய குறைகளை பத்தி பேசட்டும், அது இவங்களுக்கு எல்லா விதமான உரிமைகளும் இருக்கு.
ம்.
ஆனா இல்லாததையும் பொல்லாததையும் பேசுறது, அதுக்கு அதுக்கப்புறம் இந்த நாட்டை பிளவுபடுத்துற மாதிரி பேசுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்புன்னு சொல்லி நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ம்.
முஸ்லீம்களை முதல்ல பேர் சொல்லாம குறிச்சு சொல்லிட்டு இருந்தாரு, இப்ப பேர் சொல்லவே ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
அது எப்படி பிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு யார் யாரெல்லாம் இந்த நாட்டுல இருந்தாங்களோ அவங்கள இந்தியர்கள் தானே.
அவரு
இப்ப அப்படின்னு சொல்லி பார்த்தா எல்லாருமே வந்தேரிகள் தாங்க.
ம்.
ஆப்பிரிக்கால இருந்தா மனித குலம் வந்து மற்ற இடங்களுக்கு போனதுன்னு சொல்லி ஆந்த்ரோபாலஜிக்கல் ஸ்டடி சொல்லுது. அப்ப இந்த நாட்டுல வந்த எல்லாருமே ஒரு காலத்திலோ இன்னொரு காலத்திலோ இந்த நாட்டிற்கு உள்ளே வந்தவர்கள் தானே. அப்ப நீங்க எதை வந்து டிவைடிங் லைனா வைப்பீங்க?
ம்.
இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்ச போது இருந்த காலத்தை டிவைடிங் லைனா வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப அதிக பேர் பங்களாதேஷில இருந்து, பங்களாதேஷ் வந்து முஸ்லீம்கள் மட்டும் இல்லை இந்துக்களும் வந்தாங்க, ரொம்ப அதிகமா வந்தாங்க. அஸ்ஸாம் அஜிடேஷன் வந்து it is not against Muslims, it is against intruders of all kinds. Hindu Muslim எல்லாரும் பத்தி அவங்க வந்து சண்டை போட்டாங்க அஸ்ஸாம் வந்து. அப்ப நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷம்னு சொல்லி வச்சீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுன்னு வச்சீங்க அஸ்ஸாம்ல, எல்லாருக்கும் பொதுவா வச்சீங்க. சரி, அதுக்கப்புறம் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வச்சு புதுசா வைக்கும் போது அது வந்து இந்துக்களுக்கு மட்டும்தான், முஸ்லிம்களுக்கு கிடையாதுன்னு சொல்ல அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அது தவறு.
ம். ம்.
அதை இவங்க வந்து இன்னும் ஊதி ஊதி பெருசாக்கி ஜனங்கள் மத்தியில இதன் மூலம் ஒரு ஆதரவை பெற்று விடலாம்னு சொல்லி பாக்குறாங்க. ஜனங்கள்ட்ட ஆதரவு பெறதுங்கிறது நல்ல காரியங்களை சொல்லி ஆதரவு பெறணும், கெட்ட காரியங்களை செய்வோம்னு சொல்லி ஆதரவு பெறக்கூடாது.
ம்.
அப்படி கெட்ட காரியங்களை செய்து ஆதரவு பெறணும்னு சொல்லும்போது நீங்கள் இந்த நாட்டு மனிதர்களை பிளவுபடுத்துகிறீர்கள்.
ம்.
ம். இதுவரைக்கும் அ தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு, தேர்தல் அறிக்கை தொடர்பா இன்னும் எந்த கூட்டத்திலுமே பிரதமர் மோடி பேசியதாக எனக்கு தெரியல. அ இன்னொரு பக்கம் பாகிஸ்தானை தொடர்ந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு எல்லா மேடைகளிலும். தேர்தல் அறிக்கையை காட்டிலும் தேசபக்தி கை கொடுக்கும்னு நினைக்கிறாரா சார்?
தேசபக்தி கை கொடுக்கும்னா பிறகு சீனாவை பத்தியும் பேசட்டுமே,
ம்.
அதை பத்தி ஏன் பேசவே மாட்டேங்கிறாரு? அதை பத்தி அவருடைய கட்சிக்காரர் சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, மூவாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் சீனாவுக்கு தார வார்த்துட்டீங்க, நம்ம ஏரியால அவங்க அவங்க வில்லேஜ் பேர் வச்சிருக்காங்க, அந்த அளவுக்கு போகுது, மேப்பில் போடுறாங்க, அதை பத்தி ஏன் அதை எதிர்ப்பே தெரிவிக்காம இருக்காங்க? அல்லது உண்மையிலேயே அந்த பகுதிகளெல்லாம் சீனர்களுக்கு சொந்தம்னு இவங்க நினைச்சாங்கன்னா இவர் தான் விஸ்வ குருவாச்சே, தைரியமா சொல்ல வேண்டியதானே. மற்றவங்க வந்து என்னென்னமோ தப்பு பண்ணிட்டாங்க காங்கிரஸ்காரங்க, இன்னொருத்தங்க நிலத்தை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருந்தோம், கொடுத்துருவோம் அவங்களுக்குன்னு சொல்ல வேண்டியதானே.
ம்.
சத்தமே போடாம அந்த நிலத்தை அவங்க ஆக்கிரமிக்க பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா என்ன நினைக்கிறாங்க இவங்க, என்ன செய்யறாங்க?
ம்.
இவங்களுக்கு என்ன பாகிஸ்தானை பத்தி இன்னொரு நாட்டை பத்தி பேசுறதுக்கு உரிமை இருக்கு?
ம். ம்.
பாகிஸ்தானுக்கும் நமக்கும் இடையில உள்ள விரோதம் வந்து ஜம்மு இந்த காஷ்மீர் ஏரியால ஆரம்பிச்சு வந்து நம்ம ரிசால்வ் பண்ணிக்கணும். ஆனா எந்த ஒரு நாடுமே வந்து இன்னொரு நாட்டு கூட நிரந்தரமான பகைமை கொள்றது மூலம் ரெண்டு நாட்டுக்குமே பலன் கிடையாது, நமக்கும் கிடையாது அவங்களுக்கும் கிடையாது. நம்ம நம்ம வளர்ச்சியை பார்த்து போனோம் அப்படின்னா எப்படிப்பட்ட சமாதானம், நம்முடைய கௌரவத்திற்கு எந்த விதத்திலும் குந்தகம் ஏற்படாத சமாதானம் ஏற்படும் என்றால் அந்த சமாதானத்தை ஏற்பு ஏற்கதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அவங்க அவ்வளவு லேசா சமாதானத்துக்கு வரமாட்டாங்க பாகிஸ்தான் வந்து, அதுதான் உண்மை.
ம்.
ஏன்னா பாகிஸ்தான்ல உள்நாட்டுல என்ன பிரச்சனை வந்தாலும் உன்னுடைய காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, அட்டென்ஷனை டைவர்ட் பண்றதுக்கு.
ம்.
இன்னைக்கு இவங்க பண்ணிட்டு இருக்க மாதிரி அதெல்லாம் மீறித்தான் இப்ப பாகிஸ்தானியர்களும் சரி இந்தியர்களும் சரி எல்லாமே இந்திய துணைக்கண்டத்தில் ஒன்றாக இருந்தவர்கள் தான். நான் இதுல இங்கிலாந்துல போய் ஒரு வருஷம் இருந்தபோது சித்திக்னு சொல்லி ஒரு பெரியவர், முஸ்லீம் பெரியவர், அவர் பாகிஸ்தான்ல இருந்தார். அவர் வந்து இந்திய மாணவர்களுக்கு வந்தாங்களா மாணவர்கள், இந்திய மாணவர்களுக்கு மட்டும்தான் அவர் தன்னுடைய இதுல அறை இதுல வந்து இது வீடு வாடகை கொடுப்பார்.
ம்.
ஏன்னு கேட்டு சொன்னார், நாங்க தேராதூன்ல இருந்தவங்க, பார்ட்டிஷன் சமயத்துல அங்க போனோம், எங்களுடைய உற்றார் உறவினர்லாம் இங்கதான் இருக்காங்க, நீங்களாம் வரும்போது உறவினர் மாதிரி நான் ஃபீல் பண்ற மாதிரி பாகிஸ்தான்ல இருந்து வர்றவங்க கூட ஃபீல் பண்றது இல்லை, அவங்க எனக்கு எதிரி கிடையாது, ஆனா உங்ககிட்ட இருக்கிற அந்த உணர்வு எனக்கு அவங்க கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னாரு.
ஓ!
இதெல்லாம் நம்ம மனசுல வச்சுக்கணும்.
ம்.
நம்ம எல்லாம் ஒன்னா இருந்தவங்க தான். சண்டை வருதுன்னா அந்த சண்டையை தீர்த்து வைக்கிறதுக்கான வழியை பார்க்கணும்.
ம்.
இந்த தீர்த்து வைக்கிறதுக்கான வழியை பார்க்கணும்னு சொன்னோடனே இவன் பாகிஸ்தான் ஆதரவாளர், இவன் முஸ்லீம் தீவிரவாதிலாம் பேசினா இதுல என்ன அர்த்தம் இருக்கு?
ரொம்ப நல்ல உதாரணத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க சார். இன்னொன்னு, அந்த லோக்கல் பாலிடிக்ஸ்ல மாநிலம் அளவில் நவீன் பட்நாயக்கும் அதே மாதிரி வி கே பாண்டியன் ரெண்டு பேரையும் அவர் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. வெளியில இருந்து ஒருத்தர் வந்து இங்க ஆட்சி செய்யலாமாங்கிற அளவுல வி கே பாண்டியனை வந்து குற்ற அவர் மீது ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறார். நவீன் பட்நாயக்கும் வி கே பாண்டியனுக்கும் இடையிலான அந்த ஒரு ரிலேஷன் அதை பார்க்கும் போதுமே ரொம்ப எஃபெக்டிவா தெரியுது.
மோடியினுடைய இந்த குற்றச்சாட்டு எந்த அளவு அங்க கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இந்த குற்றச்சாட்டு இந்திய தன்மையவே குலைக்கிறதா இருக்கு. நாங்க எல்லாருமே ஐஏஎஸ்ல வந்து வெளி மாநிலங்களை போய் பணிபுரிகிறோம். அப்ப நான் அங்க பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என்னை பார்த்து ஒருத்தர், நீயே இதில் மதராசி தானே, நீங்க எதுக்கு எங்க மேல வந்து எங்க ஆட்சி புரியுறீங்கன்னு யாராவது சொல்ல முடியுமா? எந்த விதத்துலயா நியாயமா இருக்குமா?
ம்.
எனக்கு ஒரு விஷயம், தேவபிரத பந்தோபாத்யாயன்னு சொல்லி ஆர்எஸ்பி சேர்ந்த ஒரு லீடர் ஒருத்தர் இருந்தார். அவருடைய கட்சிக்கு எதிரான ஒரு நடவடிக்கையை, அவங்க ஆளுங்கட்சியில உறுப்பினர், கூட்டணியில் உறுப்பினர், அவங்க கட்சிக்கு எதிரான ஒரு நடவடிக்கையை வந்து நான் வந்து எடுத்திருந்தேன். அப்போ அவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அவர் முர்ஷிதாபாத் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவர், ஒரு பெரிய தலைவர். அப்போ அவர் முர்ஷிதாபாத் வந்தபோது, டிஸ்ட்ரிக்ட் வந்தபோது என்னைய கூப்பிட்டு விட்டார். நான் சப் கலெக்டர் இருந்தேன் அந்நியார் ஜங்கிப்பூர்ல, முர்ஷிதாபாத் டிஸ்ட்ரிக்டுக்குள்ள. அப்போ அவர் கூப்பிட்டு விட்டுருந்தாரு, நான் போயிருந்தேன். போனபோது எங்க கட்சிக்காரங்க இது மாதிரி சொன்னாங்க, என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி பார்த்தேன். சர்க்கியூட் ஹவுஸ்ல வச்சு அவர் கேட்டார்.
ம்.
நான் சொன்னேன், இதை எனக்கு தெரியும், இதுக்காக தான் கூப்பிடுறாரு, எனக்கு எதுக்காக கூப்பிடுவார். உடனே என் பிரச்சனையுடைய எல்லா விவரங்களையும் தெரிஞ்சுன்னா அவர்கிட்ட சொன்னேன், இது மாதிரி உங்க கட்சிக்காரங்க செஞ்சது சரியில்லை சார், அதனால நான் நடவடிக்கை எடுக்க வேண்டியதாக போச்சு. உடனே அதுக்கு அவர் வந்து சொன்ன பதில் என்ன சொன்னார்னா, நாங்கள் இதுக்காகத்தான் அபங்காளி பெங்காலி அல்லாதவர்கள் எங்களுடைய ஆட்சியர்களாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா உங்களுக்கு இங்க தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு கிடையாது, நீங்க இன்னொரு இடத்துல இருந்து வந்திருக்கீங்க, நீங்க சொல்றதுல உள்ள உண்மை எனக்கு தெரியுது, நான் என் கட்சிக்காரங்களை கண்டிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம். ம்.
இவர் ஜோதிபாசு ஒரு தடவை வந்து இங்க சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், பர்துவான்ல வந்து சட்டமன்றத்துல வச்சு பர்துவானை வந்து அந்நேரம் ஆட்சியராக இருந்தவர் வந்து இவர் சுப்பிரமணியன் ஒரு தமிழர், எஸ்பியா இருந்தவர் சஃபின்னு சொல்லி ஒரு யூபிக்காரர், ஒரு அடிஷனல் கலெக்டர் வந்து ஜிடி கௌதம்னு யூபியை சேர்ந்தவர், இன்னொரு அடிஷனல் கலெக்டர் ராஜேந்திர குமார்னு கேரளாவை சேர்ந்தவர், அடிஷனல் எஸ்பி வந்து ராஜேந்திர சிங் அப்படின்னு ராஜஸ்தானை சேர்ந்தவர். இதையெல்லாம் சொல்லி அந்த ஒரு உறுப்பினர் வந்து கேள்வி கேட்டாரு ஜோதிபாசு கிட்ட, என்ன பர்துவான் வந்து நம்ம ஊர் கோயம்புத்தூர் மாதிரி ஒரு கமர்ஷியல் இது முக்கியமான இடம், என்ன பர்துவான் ஜில்லாவை அந்நியர்களுக்கு அடகு வைத்து விட்டீர்களான்னு கேட்டார்.
ஓ! சரி.
அந்நியாரம் ஜோதிபாசு ஓங்கி கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி ஒரு பதில் சொன்னார். அதனால் என்ன, அவர்களும் நம்மை போல் இந்தியர்கள் தானே, இப்படிப்பட்ட துர்பிரச்சாரங்களை வேறு எந்த மாநிலத்திலாவது போய் வைத்துக் கொள்ளுங்கள், இது வங்கம், வங்கமண், மறந்து விடாதீர்கள். இந்த இந்த பதில் அப்படி ஸ்டேட்ஸ்மேன் வந்து மறுநாள் வந்திருந்தது. கே பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் பெருமையா இருந்தது, எப்படிப்பட்ட ஒரு மாநிலத்தில் உட்கார்ந்து பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அது மாதிரி வி கே பாண்டியன் நல்லா சிறப்பாக பணிபுரியிருந்தாருன்னா, அதுக்கு அந்த முதலமைச்சர் வந்து அவரை வந்து நம்பிக்கைக்குரியவராக வச்சிருந்தாருன்னா இவருக்கு என்ன வந்தது அதுல?
ம்.
ஏன் இவர் குஜராத் கார்டில் இவர் கீழே வேலை பார்த்தவங்களை எத்தனை பேர் குஜராத்தி அல்லாதவர்களா இருந்தாங்க, நான் லிஸ்ட் போட்டு கொடுக்கட்டுமா?
ம்.
அவங்களெல்லாம் ஏன் பக்கத்தில் வச்சிருந்தாரு?
ம்.
அங்கேயும் பாண்டியன் என் காலேஜில் படித்த பையன் தான், கெட்டிக்கார பையன், எனக்கு ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஜூனியர். அவர் வந்து இவருடைய ரொம்ப பிரியத்துக்குரிய ஒரு அதிகாரியா இருந்தார். ஏன் பாண்டியனை பக்கத்தில் வச்சிருந்தீங்க நான் கேட்கவா?
ம்.
இதெல்லாம் கேள்வியா? இதெல்லாம் ஒரு பிரதமர் இது மாதிரி நினைக்கிறது எவ்வளவு கீழ்த்தரம். பிரச்சாரத்துக்கு வேற பாயிண்டே இல்லை இவங்களுக்கு.
ம். ம். அ எங்க போனாலும் அ அடையாளத்தை வைத்து அரசியல் செய்வது அப்படிங்கிறது தொடர்ச்சியாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதுவும் பிரதமர் அந்த பொது பொறுப்புல இருக்கக்கூடியவர் அம்மாரியான செய்வது என்பது அ என்ன என்ன மாரி எடுத்துக்கிறதுன்னே தெரியல. அ அடுத்த செய்தியாக சார், பாஜக குறித்து அ அதே மாரி அ ப- ராகுல் காந்தி வைத்திருக்கக்கூடிய விமர்சனம். அவர் வந்து ரிமோட் மூலம் வந்து மோடி வந்து பவன் கல்யாண் ஆகட்டும், சந்திரபாபு நாயுடு இவங்களெல்லாம் இயக்குறாரு. ஒய்எஸ்ஆர் காங்கிரசுக்கும் அ அவர் மறைமுக ஆதரவு கொடுக்கிறாங்கிற அளவுல விமர்சனம் வச்சிருக்கிறார். இன்னொரு பக்கம் ஜெய்ராம் ரமேஷ் அவர் ஒடிசாவை குறித்து பேசும்போது நவீன் பட்நாயக்கும் பிரதமர் மோடியும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் பார்க்கும்போது அ காங்கிரஸை எதிர்க்கக்கூடியவர்களை பாஜகவோடு சேர்த்து கார்னர் பண்ணுதா காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்தது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது ஒரிசால வந்து நவீன் பட்நாயக் வந்து யார் ஒன்றிய ஒன்றிய அரசுல ஆளுங்கட்சியா இருக்காங்களோ அவங்க கூட அனுசரணையா போகணும், தேவையில்லாம என்னுடைய மாநிலத்துக்கு பிரச்சனைகளை வர வச்சுக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் பார்க்கிறார். இது எம்ஜி இது எம்ஜிஆர் ஃபார்முலா.
ம்.
எம்ஜிஆர் அப்படித்தான் வச்சிருந்தார். அதைத்தான் இவர் ஜெயராம் சுட்டி காட்டுறாரு. இவர் வந்து எந்த சட்டமுமே அவங்க கொண்டு வந்தோது அதுக்கு ஆதரவா இருந்தவர். அவங்களுடைய ஒரு எம்பிக்கு வந்து எம்பி ஆகிறது, ஒருத்தர் எம்பி ஆகிறதுக்கு தன்னுடைய எம்எல்ஏக்கள் மூலமா வந்து அந்த ஓட்டெல்லாம் கொடுத்து இவர் அவர் எம்பி ஆக்கினவர். இப்படிலாம் சொல்லிட்டே போறாரு. அவருடைய நவீன் பட்நாயக்குடைய பாலிசி என்னன்னா, நான் வந்து ஒரு மாநில கட்சி, என்னுடைய மாநிலத்தில் என்னுடைய ஆட்சி சிறப்பாக நடக்கணும் அப்படின்னா நான் அதுக்கு ஒன்றிய அரசு அனாவசியமா பகைச்சிடக்கூடாது.
ம்.
அது அவருடைய ஸ்ட்ராட்டஜி. அதை பத்தி குறை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன் ஒருவேளை நாளைக்கு வந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் அவர் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கலாம்.
ம்.
அதனால அதை வச்சு அவர் வந்து இவர் இவருடைய ஆளுன்னு சொல்லி சொல்ல முடியாது.
ம், ம்.
அவர் தன்னுடைய ஆள், தன் மாநிலத்திற்காக எது பெஸ்ட்னு நினைக்கிறாரோ அதை அவர் பண்றாரு.
ம்.
இதுக்கு மேல சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
ம். இன்னொன்னு ஆந்திரா சார். ஆந்திரால சர்மிளா அவர்களுடைய வருகை என்பது காங்கிரஸ்க்கு ஒரு வித உத்வேகத்தை கொடுத்திருக்கு. ஆ இன்னொரு பக்கம் அ தேர்தல்ல எதிரொலிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா சார்? ஆல்ரெடி அங்க ஜெகன்மோகன் அ அந்
அதாவது ஜெகன்மோகனுக்கு எதிராக நிறைய அதிருப்தி இருந்தது. அது சந்திரபாபு நாயுடுக்கு ஆதரவா திரும்பி இருக்குன்னு ஆந்திராவில் உள்ள என்னுடைய நண்பர்கள் சொல்றாங்க. அப்ப சந்திரபாபு நாயுடு வந்து அதை உறுதிப்படுத்துறதுக்காக பிஜேபியோட கூட்டணி சேர்ந்திருக்காரு. அதனால பிஜேபி ஓட்டும் சந்திரபாபு நாயுடு ஓட்டும் சேர்ந்து இருந்ததுன்னா அங்க அவர்கள் வந்து மிகுந்த பலத்துடன் இருப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
முந்தி இருந்த பலமில்லாத நிலை இன்னைக்கு காங்கிரஸுக்கு அங்க கிடையாது.
ம்.
இவங்க ஷர்மிளா வந்திருக்கிறதுனால அவங்களுக்கு இன்னும் அடிஷனல் ஸ்ட்ரென்த் வந்திருக்கு.
ம்.
ஆனா அது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை எதிர்த்து தான் வந்திருக்கு. சந்திரபாபு நாயுடு பிஜேபி கம்பைனை எதிர்த்து அந்த ஆதரவு வந்து மிக அதிக அளவில் வந்ததா நான் நினைக்கல.
ம்.
முந்தி இருந்ததை விட அதிக எண்ணிக்கையில் அவங்க வந்து சீட்டுகள் வாங்கலாம், இருக்கைகள் பெறலாம்.
ம். ம்.
ஆனா அங்க வந்து அதிகமான சீட்டு வந்து பிஜேபி சந்திரபாபு நாயுடு கம்பெனி தான் போகும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஒரே ஒரு இது என்னன்னா, இந்த முஸ்லீம் கோட்டால வந்து அவங்க பேசுனதுக்கு எதிர்த்து சந்திரபாபு நாயுடு பேசிட்டார். ஏன்னா அப்படி பேச வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கு.
ஆமா.
அப்ப இது வந்து எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும், இந்த கூட்டணியை பத்தி மக்கள் மத்தியில வந்து சந்தேகம் வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இன்னைக்கு வந்திருக்கு.
ம். ம்.
இது வந்து காங்கிரஸுக்கு இன்னும் கொஞ்சம் பலத்தை சேர்க்கலாம்.
ம். ம். அந்த நான்கு சதவீத இடஒதுக்கீட்டை நாங்க எடுக்க மாட்டோம், அதை உறுதி உறுதிப்படுத்துவோம்னு சந்திரபாபு நாயுடு பேசியிருக்காரு. அதே மாதிரி ஜெகன்மோகனும் அதே ஸ்டேட்மெண்ட்டை வச்சிருக்கிறாரு சார். இது பாஜகவுடைய பேச்சிலிருந்து முரணாக இருந்தது, அதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறீங்க.
அ இன்னொன்னு ரேவந்த் ரெட்டியினுடைய ஒரு கருத்து சார். அ பொதுவா பாஜக வந்து கடந்த பத்தாண்டுகளா சொல்லிட்டு இருக்கிறது காங்கிரஸ் இல்லாத இந்தியா அப்படிங்கிறது. தமிழ்நாட்டுக்கு வரும்போது கழகங்கள் இல்லாத தமிழ்நாடுன்னு குறிப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ரேவந்த் ரெட்டி என்ன சொல்றாருன்னா, பாஜக இல்லாத பாரதம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் என்ன அரசியல் பிரதிநிதித்துவத்துல தென்னிந்தியர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு வகையில ஒரு விமர்சனத்தையும் வச்சிருக்கிறார். அவருடைய இந்த காயினிங் பண்றதை எப்படி பாக்குறீங்க சார்?
இதெல்லாம் ரொம்ப சீரியஸாக ஏங்க எடுத்து எலெக்ஷனில் அவங்கவுங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பேசுவாங்க, அதை சுருதி ஏற்றுற மாதிரி பேசுவாங்க.
ம்.
அதெல்லாம் பேசட்டும், இவங்க பேசுகிற மாதிரி அவங்களும் பேசட்டும், அதில் என்ன இருக்குது, அவ்வளோதான்.
ம்.
அதுக்கு மேலே இதெல்லாம் நான் சீரியஸாக பார்க்கல.
Okay, okay sir. Israel பாலஸ்தீனம் தொடர்பாக நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கோம் சார். அதுல ஒரு அப்டேட்டு, ஐநாவினுடைய உறுப்பு நாடுகள்ல நிரந்தரமா இணைவதற்கு பாலஸ்தீனத்திற்கான ஆத பாலஸ்தீனத்தை இணைச்சிருக்காங்க. அந்த தீர்மானம் வெற்றி அடைஞ்சிருக்கு. இது எந்த அளவு பலன் தரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்தது. நீங்க எப்படி அதை பாக்குறீங்க சார்?
அதில் ஓட்டு போடாதவர்கள், நியூட்ரலாக இருந்தவங்க, இவங்களுக்கு மத்தியில் செக்யூரிட்டி கவுன்சில் உள்ள நாடுகள் எத்தனை நாடுகள் இருக்குன்னு பாருங்க. இவங்க என்ன தீர்மானம் நிறைவேற்றினாலும் செக்யூரிட்டி கவுன்சில் கடைசியில் அதை கிளியர் பண்ணணும். செக்யூரிட்டி கவுன்சில் இதை கிளியர் பண்ணாது, அவ்வளோ.
ம். ம். எதனால நினைக்கிறீங்க சார்?
செக்யூரிட்டி கவுன்சிலில் யூஎஸ் இருக்குது, யூகே இருக்குது, பிரான்ஸ் இருக்குது.
ம்.
இவங்கெல்லாம் வந்து என்ன இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க பாலஸ்தீனத்துக்கா? அவங்க என்ன இப்போ ஃபேர்ம் இஸ்ரேலி சப்போர்ட்டர்ஸாக இருக்காங்க, they will continue.
ம். ம். ஒரு நண்பர்களுடைய சில கமெண்ட் மட்டும் இருக்கு சார், அதுவும் சேர்த்தே கேட்டுடுறேன். Bala sir, is there any chances uh, where B J P to use unconstitutional method to retain in power if they don't get simple majority? Majority வரல அப்படின்னா அரசியலமைப்புக்கு முரணாக அவர்கள் தங்களுடைய பதவியை தக்க வச்சுக்குவாங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு சார்.
இல்லை, அரசியலுக்கு எதிராக இல்லை, அரசியல் சட்டத்துக்குள்ளேயே என்ன சடுகுடு விளையாடலாமோ அந்த சடுகுடு விளையாட பார்ப்பாங்க. இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் உள்ள சில கட்சிகளை வந்து வலைவிரிப்பாங்க.
ம்.
இந்த மாதிரிலாம் முயற்சிகள் நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அது நிச்சயமாக செய்வாங்க. அதில் அவங்க மாஸ்டர்ஸ் இன் the game.
மிக்க நன்றி சார் உங்களுடைய இந்த நேரத்திற்கு. மீண்டும் நாளை காலை உங்ககிட்ட உரையாடுவதற்காக காத்திருக்கிறேன். ஜென்ரா மீடியா மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை மனித மனிதா நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.